அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் பர்வீன் சுல்தான் அம்மா அவங்களோட உரை ஒன்று கேட்டேன். ரொம்ப அற்புதமான ஒரு கதை சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு பொண்ணுமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதை இது. ஒரு பெரிய அரக்கன் இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னா, காளியை நோக்கி தவம் இருக்கான், கடும் தவம் இருக்கான். காளி வந்துட்டாங்க. வந்தோடனே உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறாங்க. நான் ஆதிபராசக்திகிட்ட யுத்தத்துக்கு போக போகிறேன், போருக்கு போக போகிறேன், ஆதிபராசக்தியை ஜெயிக்கணும், நான் என்ன பண்ணணும், அதுக்கு எனக்கு வரம் கொடுங்கன்னு கேட்குறாரு. காளிதேவி சொல்கிறாங்க, இல்லை இல்லை, ஆதிபராசக்தியெல்லாம் உன்னால் ஜெயிக்க முடியாதுன்னு. உடனே வந்து இந்த அரக்கனுக்கு கோவம் வந்துடுச்சு. டக்குன்னு ஒரு கையை வெட்டி போடுறான், காலை வெட்டி போடுறான், அந்த தவத்தை இன்னும் கடுமையாக்குறான். காளி தேவி பார்த்தா, சரி இரு, உனக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். நாளைக்கு போருக்கு போகும்போது ஆதிபராசக்தியை பார்த்து நீ எந்த ஆயுதத்தையும் முதல்ல எடுக்காத, என்னெல்லாம் கெட்ட வார்த்தை தெரியுமோ அதெல்லாம் பார்த்து ஆதிபராசக்தியை பார்த்து சொல்லு. அவ இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு வார்த்தை கேட்டிருக்கவே மாட்டா, அவ ரொம்ப உடஞ்சு போயிடுவா. விஸ்வரூபமா இருக்க ஆதிபராசக்தி கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாயிருவா. பலம் இழந்த நேரத்துல நீ பார்த்து அந்த ஆயுதத்தை அவ மேல செலுத்தணும்னா நீ ஜெயிச்சிடலாம், இதான் டெக்னிக், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அடுத்த நாள் போருக்கு போய் நிக்கிறாரு இந்த அரக்கன். ஆதிபராசக்தி நினைக்கிறாங்க, இவன் ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுக்க போறான், நம்மளும் வந்து பதிலுக்கு ஒரு ஆயுதத்தை எடுப்போம்னு பார்த்தா இவன் எந்த ஆயுதத்தையும் எடுக்கல, ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தையா சொல்லி கடவுளை பேச ஆரம்பிக்கிறான். ஆதிபராசக்திக்கு அது ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப புதுசா இருக்கு. அதாவது நீ எல்லாம் ஒரு கடவுளா, நீ எல்லாம் என்ன, நீ என்ன அப்படி அப்படின்னு கேட்க கேட்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கூனி குறுகி அப்படியே விஸ்வரூபமா இருந்தவ சின்னதாயிட்டா, பலமிழந்து போயிட்டா. அந்த நேரம் பார்த்து இந்த அரக்கன் என்ன பண்றான், அந்த ஆயுதத்தை எடுக்கிறான். கரெக்டா போர் தொடுக்க போகும்போது சிவபெருமான் வந்து, சக்தி நீ யாருன்னு தெரியுமா, நீ எவ்வளவு பெரிய சக்தியானவ தெரியுமா, நீ தான் இந்த உலகத்தை ஆள்றவன்னு நிறைய விஷயங்கள் அவளை பத்தி பாசிட்டிவா சொல்ல சொல்ல மீண்டும் ஆதிபராசக்தி விஸ்வரூபம் எடுத்து அந்த அரக்கனை ஜெயிச்சா. இதுதான் கதை. இந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்ன, ஆதிபராசக்தினாலே தன்னை யாராவது பழி சொல் பேசினா தாங்கிக்க முடியல அப்படிங்கிறதும், நம்ம ஆட்கள் கடவுளா இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டாங்க, அவங்களையும் விமர்சனம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். என்னைக்கு நம்ம இருக்க நிலையில இருந்து அடுத்த படி எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்கே இந்த சமூகமும் சில அரக்கர்களும் நம்ம மேல இந்த மாதிரியான சொற்களை வீசி நம்மகிட்ட இருக்க சக்தியெல்லாம் உறிஞ்சத்தான் பார்ப்பாங்க. அந்த எல்லா நேரத்திலையும் ஆதிபராசக்திக்கு சிவன் வந்த மாதிரி யாராவது வந்து நம்மள்ட்ட நீ ஜெயிக்க பிறந்தவ, நீ சாதிக்க பிறந்தவன்னு சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ சிவனும் நம்ம தான், சக்தியும் நம்ம தான். எப்பெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ்னால, நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால நம்ம குறைஞ்சு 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 ரொம்ப லோவாகிறோமோ அந்த நேரத்துலலாம் நம்மளே நமக்குள்ள நல்ல சொற்களை சொல்லி நீ சாதிக்க பிறந்தவ, நீ ஜெயிக்க பிறந்தவ, உன்னால முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம எழச் செய்யணும். நம்மளுடைய ஒரே நோக்கம், நம்ம எந்த செயலை எடுத்துக்கிட்டோமோ, எந்த லட்சியத்தை எடுத்துக்கிட்டோமோ அதை நோக்கி இயங்குறது மட்டும்தான். இந்த மாதிரி இழி சொல்லுக்கும் பழி சொல்லுக்கும் இயற்கையும் காலமும் பதில் சொல்லும். நன்றி.